இழிகுலம் என்று பலரால் பார்க்கப்படுகின்ற, குறிப்பாக யூத சமயத்தால் பார்க்கப்படுகின்ற இந்த சகோதரி இயேசுவிடத்தில் வந்து தனக்கான உரிமையை கேட்கிறார். இயேசு அமைதியாக நடந்து செல்லுகிறார். உடனே சீடர்கள் இயேசுவிடத்தில் அணுகி, நமக்கு பின்னால் கத்திக்கொண்டு வருகிற இந்த பெண்ணை அனுப்பிவிடும் என்று சொல்லி இயேசுவிடத்தில் முறையிடுகிறார்கள். இந்த முறையீடு அந்த பெண்ணுக்காக இவர்கள் பரிந்து பேசுகிறார்களா அல்லது அந்த பெண்ணை எப்படியாவது இங்கிருந்து துரத்த வேண்டும் என்று விரும்புகிறார்களா என்கிற முழுமையான புரிதலை நமக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இயேசுவின் பதிலிலே நாம் அதை புரிந்து கொள்ளலாம். இயேசு சொல்லுகிறார், இஸ்ரேல் குலத்தாருள் காணாமல் போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த செய்தி யாருக்கு மறுமொழியாக சொல்லுகிறார் என்பதிலே தான் அதன் ஆழம் இருக்கிறது. இந்த பெண்ணை அனுப்பிவிடும், துரத்திவிடும், இங்கிருந்து வெளியேற்றும் என்று சொல்லுகின்ற சீடர்களுக்கு சொல்லுகிறார். அப்படியானால் இதை நாம் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டுமானால், இப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் நான் வந்தேன் என்று சொல்வது போன்ற ஒரு வார்த்தையாக நாம் இதை பார்க்கலாம், மறுமொழியாக பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இவர்களுக்காகத்தான் நான் வந்தேன் என்பது போன்ற பதிலை சீடர்களுக்கு கொடுப்பதாக நாம் பார்க்கலாம். இதை சீடர்கள் புரிந்து கொண்டார்களோ இல்லையோ, ஆனால் அந்த பெண்மணி புரிந்து கொள்கிறார். ஆகவே தான் அவர் தொடர்ந்து தனக்கான உரிமையை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இஸ்ரேல் குலத்தாருள் காணாமல் போனவர்கள் என்று சொல்வது, இஸ்ரேலுக்குள்ளாகவே காணாமல் போனவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். யூத இனம் எப்பொழுது தலைத்தெழுந்ததோ அப்பொழுது இஸ்ரேலின் மற்ற குலங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி அவர்கள் மேலோங்கி நின்றார்கள், மற்றவர்களெல்லாம் அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டார்கள் என்பதெல்லாம் வரலாறு இருக்கிறது. இஸ்ரேல் குலத்தாருள் காணாமல் போனவர்கள் ஒருபுறம் இருக்க, பிற இனத்தார் அனைவருமே இழிவாக பார்க்கப்பட்ட சூழலும் இருக்கிறது. இங்கே இயேசு பயன்படுத்துகிற இஸ்ரேல் குலம் என்பதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த திருவெளிப்பாடு காட்சியின் அடிப்படையில் பார்க்கலாம். ஏழாம் பிரிவில் புதிய இஸ்ரேல் திருவெளிப்பாடு, ரெவலேஷன் செவன்த் சாப்டரில் புதிய இஸ்ரேலுக்கான முன்னெடுப்பை ஒரு காட்சியாக கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவானுக்கு அருளுவார். அதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், உலகின் எல்லா இனங்களையும் எல்லா மொழிகளையும் எல்லா பகுதியையும் சார்ந்த மக்களை ஒன்றிணைத்து எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான கூட்டமாக புதிய இஸ்ரேலின் சமூகத்தை இங்கே காட்சியாக காட்டுவார். அப்படியானால் புதிய இஸ்ரேல் சமூகத்தில் உலகின் அனைத்து மக்களும் உள்ளடக்கப்படுவார்கள் என்கிற எதிர்பார்ப்பை நாம் இங்கே பார்க்கலாம். அப்படியாகவே கடவுளின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற இஸ்ரேல், கடவுள் ஆளுகை செய்கிறார், கடவுள் நீதி செய்கிறார், கடவுள் ஆட்சி செய்கிறார் என்கிற புரிதலில் வருகிற இஸ்ரேல் என்கிற சொல்லுக்கு பின்னாலே அனைத்து மக்களும் உள்ளடக்கப்படுவார்கள் என்பது.